ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். லிஃப்ட்டுக்குள்ளே மாட்டிடுறாங்க. பசியிலையும் மயக்கத்துலையும் தண்ணி இல்லாமல் அப்படியே மயங்குறாங்க. டக்குன்னு கொலக்கட்டை எடுத்து கொடுக்குறாங்க. சாப்பிடுங்க, சாப்பாடு இல்லாதனால தான் அப்படின்னு கொடுக்குறாங்க. வாங்கி அதையும் சாப்பிட்றாரு. அப்படியே நெத்தியில் பார்த்தீங்கன்னா துணியெல்லாம் கட்டி விடுறாங்க. அவ்வளோ அன்பாக பார்த்துக்கிறாங்க. அப்படியே கொஞ்சம் மயக்கம் தெளியுது. பார்த்தீங்கன்னா வெளியில் இந்த லிஃப்ட்டில் இருக்கவங்க எல்லாரும் இருங்க இருங்க நாங்கள் பார்த்துறோம், யோ என்னையா பண்ணுறீங்க, சீக்கிரம் பாருங்க, எனக்கு சிஎம் தெரியும் பிஎம் தெரியும் அப்படி இப்படின்னு மிரட்டுறாங்க. பார்த்தீங்கன்னா இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரெடி பண்ணுறோம் அப்படின்னு அங்கே பயப்படுறாங்க. இந்த பொண்ணு என்ன சிஎம் தெரியுது அதை தெரியுது தெரியுது, சீக்கிரம் ரெடி பண்ணுங்க அப்படின்னு வெளியில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இப்படி ரெண்டு லிஃப்ட் வரைக்கும் இயங்கிருது. கடைசியில் வந்து மறுபடியும் நின்றுது. அவருக்கு அப்படியே முடியாமல் போயிடுது. பாவங்க பார்த்து பார்த்து பண்ணுறாங்க. அப்படியே ரசிக்கிறாரு அபியை பார்த்து. இங்கே பார்த்தீங்கன்னா அனு பொண்டாட்டி புருஷன்கிட்ட சொல்லிட்டு இருக்கு, என் தங்கச்சி காணோம் அப்படின்னு. ஏன் அனு கவலைப்படுறீங்க, நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் ஆள் ஆள் கால் பண்ணுறாங்க. அவங்க அம்மா அப்பாவும் கால் பண்ணுறாங்க எல்லா இடத்துலையும். பார்த்தீங்கன்னா எங்கேயுமே எடுக்கலை, சுவிட்ச் ஆஃப்னே வருது. ஒன்றும் பதட்டமாக இருக்காங்க, ஒரு தகவலும் தெரியலையே அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் கடைசியாக தெரியுது அந்த மாலுக்கு தான் போயிருக்காங்கன்ட்டு. அந்த தகவலை வச்சு ஆகாஷ் அங்கே போகிறாங்க. அப்படி உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா அங்கே மனசாட்சி வருது. ஏய் இன்னும் நாலு நாள் ஆனாலும் நீ சந்தோஷப்படுவதானே, நீ சந்தோஷமாக தானே இருக்க, ஆமாம் ஆமாம் அப்படிங்கிற மாதிரி ரசிக்கிறார் ராகவ். ம் ம் நடத்து நடத்து, இனிமேல் எனக்கு என்ன வேலை, நீ தான் மனசார ஒத்துக்கிட்டியே அப்படின்னு சொல்லி எஸ்கேப் ஆகுது. அதுக்கப்புறம் அனு பார்க்குறாங்க, ரசிக்கிறாங்க. சரி பாஸ், நீங்கள் ஏன் கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கல ம் அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாரு. நீங்கள் மட்டும் கேட்டீங்களே விக்னேஷுக்கு ஏன் ஒத்துக்கலைன்னு, இப்போ நான் கேட்கக்கூடாதா அப்படிங்கல. அதெல்லாம் பேசாத விடு அப்படிங்கிறாங்க. சரி விடுங்க பாஸ் அப்படிங்கிறாங்க அபி. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா அபி கதை சொல்கிறாங்க. கதை சொல்லிக்கிட்டே ரசித்து ரசித்து கேட்குறாங்க. க அபி கதை சொல்லி சொல்லி அப்படியே கதை சொல்லியே டயர்டாகி அப்படியே அவங்க தோளில் சாஞ்சிடுறாங்க. தோளில் சாஞ்சிறதை ரசித்து அப்படியே கையை உள்ளுக்குள்ளே வர விட்டு சாஞ்சிக்கிட்டே தூங்கிடுறாங்க. ராகவ் அப்படியே பார்த்துட்டே இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா லிஃப்ட்டும் ஓப்பன் ஆயிடுது. எல்லாரும் வெளியில் இருக்காங்க. இவங்க மயங்கி சாஞ்சவாக்கில் இருக்காங்க. அப்படியே சார் சார் என்னாச்சு, ஏன் என்னையா அப்படிலாம் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு திட்டிவிட்டு அபியை அப்படியே அலேக்கா தூக்கிக்கிட்டு வர்றாரு. அவ்வளோ தூரம் தூக்கிட்டு வராங்க. எல்லாரும் பார்க்குறாங்க. வெளியில் அப்படியே கை தாங்களாக தூக்கிட்டு வராங்க. அதோட முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் என்ன நடக்க போகுதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.